ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு கஷ்டமான பிரச்சனையை பத்தி பார்க்க போறோம். நூறுல முப்பது சதவீதம் பேர் இந்த பிரச்சனையால கஷ்டப்படுறாங்க. பல்லு கொஞ்சம் பேருக்கு மஞ்சளா இருக்குது, பச்சையா கரை படைஞ்சு இருக்குது. இது வெத்தலை, பான், சிகரெட், ஆல்கஹால் இந்த மாதிரி எடுத்துக்கிறவங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த பழக்கம் எதுவுமே இல்லாதவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை இருக்குது. இதை சரி பண்றதுக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ ரெமடிஸ ஃபாலோ பண்றாங்க. இது எல்லாம் பயன்படுத்தி கூட எங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்காக இந்த வீடியோ அப்படின்னே சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக முதல்ல வாழைப்பழ தோலை எடுத்துக்கோங்க. இந்த தோலுக்கு பின்னாடி வெள்ளையா ஒரு ஜெல் இருக்கும். அத ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்து தனியா ஒரு பவுல்ல எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாழைப்பழ தோல்ல இருக்கிற அந்த ஜெல்லை எடுத்துட்டீங்க இல்லையா, அதுல கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வரைய லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. நம்ம ரெகுலரா பயன்படுத்துற பேஸ்ட கொஞ்சமா சேர்த்து கலந்துக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பற்களுக்கு வெள்ளையா மின்ன வைக்கிற அளவுக்கு அற்புதமான ரெமடி இப்ப தயாராயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப பிரஷ் பண்றீங்களோ அப்போ இந்த ரெமடியை ஃப்ரெஷ்ஷா பண்ணீங்கன்னா நல்லது. ஆனா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பிரஷ் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. காலையில ஒரு தடவை, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைன்னு இந்த மாதிரி பிரஷ் பண்ணீங்கன்னா உங்க வாயில இருக்கிற மஞ்சள் கரை, பச்சை கரை எல்லாமே மறைஞ்சு வெள்ளையா மாறும். ஒருவேளை உங்களுக்கு சொத்தைப்பல் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த ரெமடியை தாராளமா பயன்படுத்துங்க.